வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது சமூகத்தின் மதிய நேர பிரதான செய்திகளோடு இணைந்து கொள்ளும் நான் டொரின் புஷ்பராஜா. விரிவான செய்திகளுக்குள் செல்வதற்கு முன்னதாக முதலில் தலைப்புச் செய்திகள்.
உரிய தினத்தில் தேர்தலை நடத்த வேண்டும், ரணில் விக்ரமசிங்க தெரிவிப்பு. வீதி விபத்துகளினால் நெருக்கடியில் அரசாங்கம். பல்கலைக்கழக கல்விசாரா ஊழியர்கள் பணிக்கு திரும்ப வேண்டும், சுரேன் ராகவன் கோரிக்கை. வெளிவிவகார அமைச்சர் சிங்கப்பூர் விஜயம். மட்டக்களப்பு விமான நிலையத்திற்கு அருகே மீட்கப்பட்ட 12 கன்னிவெடிகள். பாடசாலை மாணவிகளுக்கு வெளியான முக்கிய அறிவிப்பு. அக்கராயன் குளத்தின் பின்பகுதியில் ஆணொருவரின் சடலம் மீட்பு.
சகல நாடுகளுக்கும் சகலவிதமான விசா வழிமுறைகளையும் சட்ட ரீதியான விசா ஆலோசனைகளையும் பெற்றுக் கொள்வதற்கு 10 வருட கால சேவை அனுபவம் கொண்ட சன் டிராவல்ஸ் அண்ட் டூர்ஸ்.
உரிய தினத்தில் தேர்தலை நடத்த வேண்டும் என தேர்தல்கள் ஆணையாளருக்கு அறிவித்துள்ளதாக ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே தெரிவித்துள்ளார்.
அதற்காக தேர்தல்கள் ஆணையாளருடன் இடம்பெற்ற கலந்துரையாடலில் விடயங்களை விளக்கியதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். இலங்கை ராமன்ய நிகாயவின் மகாநாயக்க தேரர் மகுலேவே விமல நாயக்க தேரரிடம் ஜனாதிபதி இந்த விடயத்தினை தெரிவித்துள்ளார். கடன் மறுசீரமைப்பு செயல்முறை தொடர்பாக தற்போது தனியார் கடன் வழங்குநர்கள் மற்றும் வணிக கடன் வழங்குநர்களுடன் கலந்துரையாடல் நிறைவு செய்யப்பட்டுள்ளது. இலங்கை செலுத்த வேண்டிய கடனிலிருந்து சுமார் $8 பில்லியன் குறைக்க முடிந்துள்ளதாகவும் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க இதன்போது குறிப்பிட்டுள்ளார். அத்துடன் உரிய நேரத்தில் தேர்தலை நடத்த வேண்டும் என தேர்தல்கள் ஆணையாளரிடம் தாம் கூறியுள்ளதாகவும் ஜனாதிபதி குறிப்பிட்டுள்ளார். 2015ஆம் ஆண்டு ஜனாதிபதியின் பதவிக்காலத்தை 6 வருடங்களிலிருந்து 5 வருடங்களாக குறைக்க தாம் பரிந்துரைத்ததாகவும் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க சுட்டிக்காட்டியுள்ளார்.
வீதி விபத்துகளினால் நோய்வாய்ப்படும் நபர்களுக்கு சிகிச்சை அளிப்பதற்கான செலவு அதிகரித்துள்ளதாக சுகாதார அமைச்சர் டாக்டர் ரமேஷ் பத்திரன தெரிவித்துள்ளார்.
வீதி விபத்துக்களால் ஆண்டுக்கு 3000 பேர் உயிரிழப்பதாகவும் நாளொன்றுக்கு குறைந்தது 10 பேர் வரை உயிரிழப்பதாகவும் பலர் விபத்துகளில் சிக்கி ஊனமுற்றவர்களாக மாறுவதாகவும் வைத்தியசாலை அறிக்கைகள் தெரிவிக்கின்றன. இந்த அறிக்கைகளின்படி ஒவ்வொரு ஆண்டும் சுமார் 12,000 பேர் நீரில் மூழ்குதல் மற்றும் சாலை விபத்துகளால் உயிரிழக்கின்றனர். இதன் காரணமாக நோய்வாய்ப்படும் நபர்களுக்கு சிகிச்சை அளிப்பதற்காக அரசாங்கம் பெருந்தொகை பணத்தை செலவழிப்பதாகவும் அவர் தெரிவித்துள்ளார்.
சாவச்சேரி ஆதார வைத்தியசாலையின் வைத்தியர்கள் கடந்த இரு தினங்களாக வைத்திய சேவைகளை புறக்கணித்து வருகின்ற நிலையில் இன்று காலை கடத்தொழில் அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தா வைத்தியசாலை அத்தியட்சருடன் வைத்தியசாலை நிலவரங்கள் தொடர்பாக கலந்துரையாடியுள்ளார்.
இதன்போது வைத்தியசாலையை மேம்படுத்த தன்னால் எடுக்கப்பட்ட சில நடவடிக்கைகளின் போது ஒரு சில வைத்தியர்களுடன் ஏற்பட்ட கருத்து வேறுபாடுகள் இன்று வைத்தியசாலையை இவ்வாறானதொரு இக்கட்டு நிலைக்கு கொண்டு சென்றிருப்பதாகவும் வைத்தியர்களின் பணிப்புறக்கணிப்பு காரணமாக கடந்த 24 மணித்தியாலங்களாக தனியொரு வைத்தியராக நின்று வைத்தியசாலையை இயங்க வைத்து நோயாளர்களை காப்பாற்றி வருவதாகவும் வைத்திய அத்தியட்சகர் அர்ச்சுனா தெரிவித்திருந்தார். இதனைவிட வைத்தியசாலையின் அவசர சிகிச்சை பிரிவு மற்றும் சத்திர சிகிச்சை கூடம் ஆகியவற்றை இயக்க வைக்கக்கூடிய சாத்தியப்பாடுகள் ஆளணி காணப்படுவதாகவும் வைத்திய அத்தியட்சகர் அமைச்சரின் கவனத்திற்கு கொண்டு சென்றிருந்தார். இதன்போது வைத்தியசாலையில் கூடிய பொதுமக்கள் வைத்தியசாலை சனிக்கிழமை இரவுக்குள் வழமை போன்று இயங்க வேண்டும், இல்லையேல் வைத்திய அத்தியட்சகர் அர்ஜுனா அவர்களுக்கு ஆதரவளித்தும் வைத்தியசாலையை இயக்க கோரியும் மாபெரும் போராட்டத்தை முன்னெடுப்போம் எனவும் பொதுமக்கள் எச்சரித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது.
வெளிவிவகார அமைச்சர் அலி சப்ரி வெளிநாட்டு விஜயம் ஒன்றை மேற்கொள்ளவுள்ளார்.
எதிர்வரும் 7ஆம் மற்றும் 8ஆம் திகதிகளில் அவர் சிங்கப்பூருக்கு அதிகாரப்பூர்வ விஜயம் மேற்கொள்வார் என அறிவிக்கப்பட்டுள்ளது. சிங்கப்பூர் வெளிவிவகார அமைச்சர் விவியன் பாலகிருஷ்ணன் விடுத்த அழைப்பின் அடிப்படையில் அலி சப்ரி இந்த விஜயத்தினை மேற்கொள்ள உள்ளார். சிங்கப்பூர் வெளிவிவகார அமைச்சர் உள்ளிட்ட முக்கியஸ்தர்களுடன் இருதரப்பு உறவுகள் குறித்து பேச்சுவார்த்தை நடத்தவுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இந்த விஜயத்தின் போது சிங்கப்பூரில் நடைபெறவுள்ள ஆசிய பசிபிக் மாநாட்டிலும் அமைச்சர் அலி சப்ரி பங்கேற்க உள்ளார். இந்த மாநாடு எதிர்வரும் 9ஆம் திகதி சிங்கப்பூரில் நடைபெறவுள்ளது.
சம்பந்தனையாவின் இறுதிக்கிரிகை தினத்தன்று கிழக்கில் வெள்ளைக்கொடி பறக்கவிட்டு துக்க தினமாக பிரகடனப்படுத்த மக்கள் முன்வர வேண்டும் என ஐ.ஏ. கலீலுர் ரஹ்மான் தெரிவித்துள்ளார்.
தமிழ் தேசிய கூட்டமைப்பின் தலைவரும் முன்னாள் எதிர்க்கட்சி தலைவருமான சிரேஷ்ட பாராளுமன்ற உறுப்பினர் அமரர் சட்டத்தரணி இரா சம்பந்தன் அவர்களின் இறுதிக்கிரியைகள் நாளை திருகோணமலையில் இடம்பெறவுள்ளதுடன் அதில் இலங்கையின் அரசியல் பிரமுகர்களும் வெளிநாட்டு முக்கிய அரசியல்வாதிகளும் கலந்து கொள்ள உள்ளதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. அவரது இறுதிக்கிரியை இடம்பெறும் நாளை ஞாயிற்றுக்கிழமை கிழக்கின் சகல பிரதேசங்களிலும் வெள்ளை கொடியை பறக்கவிட்டு அவருக்கு அஞ்சலி செலுத்த இலங்கையர்கள், அதிலும் குறிப்பாக கிழக்கு மாகாண மக்கள் முன்வர வேண்டுமென ஐக்கிய சமாதான கூட்டமைப்பின் பொருளாளரும் கொழும்பு மாநகர சபை முன்னாள் உறுப்பினருமான ஐ.ஏ. கலீலுர் ரஹ்மான் அறிக்கை ஒன்றினூடாக கேட்டுக்கொண்டுள்ளார். அவ்வறிக்கையில் மேலும் குறிப்பிடப்பட்டுள்ளதாவது, தமிழ் மக்களுக்கும் முஸ்லிம் மக்களுக்கும் இடையிலான உறவின் இணைப்பு பாலமாக விளங்கிய மூத்த அரசியல் ஆளுமை இரா சம்பந்தன் அவர்களின் மறைவு தமிழ் பேசும் மக்கள் மத்தியில் அதிர்ச்சியையும் ஆழ்ந்த கவலையையும் ஏற்படுத்தியுள்ளது. இலங்கையில் புரையோடி போயுள்ள தேசிய இனப்பிரச்சனையில் சிறுபான்மை சமூகங்களுக்கும் உச்சபட்ச அரசியல் தீர்வை பெற்றுக் கொடுப்பதற்காக தனது வாழ்நாள் பூராகவும் அயராது பாடுபட்ட அரசியல் ஆளுமையான சம்பந்தன் ஐயாவுக்கு நாங்கள் அஞ்சலி செலுத்த இலங்கையர்களான நாம் கடமைப்பட்டுள்ளோம். அன்னாரின் பிரிவால் வருந்தும் குடும்பத்தினருக்கும் திருகோணமலை மக்களுக்கும் தமிழரசு கட்சிக்கும் தமிழ் தேசிய கூட்டமைப்பிற்கும் ஆழ்ந்த அனுதாபங்களை தெரிவித்துக் கொள்ளும் இந்த சந்தர்ப்பத்தில் அவரது மக்கள் பணியையும் அரசியல் சேவைகளையும் கௌரவிக்கும் விதமாக நல்லிணக்கத்தின் வெளிப்பாடாக அவரது இறுதிக்கிரியை இடம்பெறும் நாளை கிழக்கின் சகல பிரதேசங்களிலும் வெள்ளை கொடியை பறக்கவிட்டு அவருக்கு அஞ்சலி செலுத்த இலங்கையர்கள், அதிலும் குறிப்பாக கிழக்கு மாகாண மக்கள் முன்வர வேண்டும் என வலியுறுத்த விரும்புகிறேன் என தெரிவித்துள்ளார்.
நாட்டின் எதிர்காலத்தை பொறுப்பேற்றுள்ள இளைஞர்களின் வாழ்க்கையை மேலும் சீர்குலைக்காமல் அனைத்து பல்கலைக்கழகங்களின் கல்விசாரா ஊழியர்களையும் கடமைக்கு திரும்புமாறு உயர்கல்வி ராஜாங்க அமைச்சர் சுரேன் ராகவன் கோரிக்கை விடுத்துள்ளார்.
ஜனாதிபதி ஊடக மையத்தில் இடம்பெற்ற செய்தியாளர் சந்திப்பில் வைத்து அவர் இந்த விடயத்தினை குறிப்பிட்டுள்ளார். பல்கலைக்கழக கல்விசாரா ஊழியர்களின் 2 மாத வேதனம் மற்றும் ஏப்ரல் மாதத்திற்கான மேலதிக நேர கொடுப்பனவுகள் வழங்கப்படும். கோரிக்கைகளுக்கு முன்னுரிமை அளித்து அவற்றை உதய செனவிரத்ன குழுவிற்கு சமர்ப்பித்து 2025ஆம் ஆண்டுக்கான பாதீட்டு திட்டத்தில் உள்ளடக்குவதாகவும் உயர்கல்வி ராஜாங்க அமைச்சர் இதன்போது உறுதியளித்துள்ளார். நாட்டில் உள்ள 17 பல்கலைக்கழகங்கள் மற்றும் 19 ஒன்றிணைந்த பட்டப்படிப்பு நிறுவனங்களின் 14,600 கல்விசாரா ஊழியர்கள் 65 நாட்களாக பணி பகிஷ்கரிப்பில் ஈடுபட்டுள்ளனர். இதனால் முழு உயர்கல்வித்துறையும் முடங்கியுள்ளது. கல்வியை கட்டியெழுப்பி மாணவர்களின் எதிர்காலத்தை பாதுகாப்பதே அனைவரது நோக்கமாக இருக்க வேண்டும் என உயர்கல்வி ராஜாங்க அமைச்சர் சுரேன் ராகவன் தெரிவித்துள்ளார்.
முல்லைத்தீவு கொக்குத்தொடுவாய் மனித புதைக்குழியின் மூன்றாம் கட்ட அகழ்வாய்வின் இரண்டாம் நாள் அகழாய்வு செயற்பாடுகள் நேற்றைய தினம் தொடர்ச்சியாக முன்னெடுக்கப்பட்டுள்ளது.
இந்நிலையில் கொக்கிலாய் முல்லைத்தீவு பிரதான வீதியின் முதற்படை அகலப்பட்டு ஆய்வுப் பணிகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன. முல்லைத்தீவு நீதிமன்ற நீதிபதி தர்மலிங்கம் பிரதீபன் முன்னிலையில் பேராசிரியர் ராஜ் சோமதேவ, காணாமல் போனோர் பணியக தலைவர் உள்ளிட்ட சட்டத்தரணிகள், கொக்கிலாய் போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரி, கொக்குத்தொடுவாய் கிராம அலுவலர், வீதி அபிவிருத்தி அதிகார சபை உத்தியோகத்தர்கள் உள்ளிட்ட தரப்பினரின் பங்கு பெற்றுதலுடன் இந்த இரண்டாம் நாள் அகழ்வு பணிகள் இடம்பெற்றன. அந்த வகையில் ஏற்கனவே தீர்மானிக்கப்பட்டதற்கு அமைவாக கொக்கிலாய் முல்லைத்தீவு பிரதான வீதியின் மேல்படை அகலப்பட்டு அகழ்வாய்வு செயல்பாடுகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதுடன் அவ்வாறு அகலப்பட்ட பகுதிக்கு பாதுகாப்பு கூரையும் அமைக்கப்பட்டுள்ளது. மேலும் இந்த கொக்குத்தொடுவாய் மனித புதைகுழியில் இதற்கு முன்னர் 2 கட்டங்களாக அகழ்வாய்வு செயற்பாடுகள் முன்னெடுக்கப்பட்டதுடன் இதுவரை 40 மனித எலும்புக்கூட்டு தொகுதிகளும் துப்பாக்கிச் சின்னங்களும் விடுதலை புலிகள் அமைப்பு உறுப்பினர்கள் பயன்படுத்தும் இலக்கத் தகடுகளும் ஆடைகள் உள்ளிட்ட தடய பொருட்களும் மீட்கப்பட்டிருந்தன. இந்நிலையில் குறித்த மனித புதைகுழியின் மூன்றாம் கட்ட அகழ்வு பணிகள் நேற்று முன்தினம் உத்தியோகபூர்வமாக ஆரம்பிக்கப்பட்டது. இவ்வாறு ஆரம்பிக்கப்பட்டுள்ள இந்த அகழ்வு பணிகள் 10 நாட்கள் மேற்கொள்ளவும் உத்தேசிக்கப்பட்டுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது.
மட்டக்களப்பு விமான நிலையத்தின் எல்லையான திருப்பெருந்துறை பகுதியில் 12 நில கண்ணிவெடிகளை கண்ணிவெடி அகற்றும் சர்வதேச நிலச்சுரங்கு ஆய்வுக்குழுவான MAG அமைப்பினர் மீட்டெடுத்த நிலையில் இராணுவத்தினர் அதனை செயலிழக்க செய்துள்ளனர்.
குறித்த நடவடிக்கையானது நேற்றைய தினம் இடம்பெற்றுள்ளது. யுத்த காலத்தில் திருப்பெருந்துறை வேளாங்கண்ணி தேவாலயத்திற்கு அருகில் அமைக்கப்பட்ட விமானப்படை முகாமை சுற்றி அந்த பகுதியில் ஏராளமான கண்ணிவெடிகள் நிலத்தில் புதைந்திருந்தன. இந்த நிலையில் அங்கிருந்து விமானப்படை முகாம் மூடப்பட்டு படையினர் வெளியேறிய போதும் நிலத்தில் புதைக்கப்பட்ட கண்ணிவெடிகள் அகற்றப்படாமல் இருந்துள்ள நிலையில் அவற்றை அகற்றுமாறு படையினர் MAG கண்ணிவெடி அகற்றும் நிறுவனத்திடம் கோரியதை அடுத்து அந்த பகுதியினை அவர்கள் அடையாளமிட்டு கண்ணிவெடிகளை தேடி சோதனையிடும் நடவடிக்கையினை புதன்கிழமை ஆரம்பித்தனர். இதன்போது அந்த பகுதியில் புதைக்கப்பட்டிருந்த 12 கன்னிவெடிகளை கண்டுபிடித்து மீட்டுள்ளனர். இதனை உடனடியாக செயலிழக்க வேண்டியதை அடுத்து நீதிமன்ற அனுமதியை பெற்று மின்னேரியாவில் உள்ள குண்டுகளை செயலிழக்கும் இராணுவ பிரிவினரை வரவழைத்து அதனை வெடிக்க வைத்து செயலிழக்க செய்தனர். இதேவேளை குறித்த பகுதியில் மக்கள் குடியேறி வசித்து வருவதுடன் தொடர்ந்தும் கன்னிவெடிகள் உள்ள பகுதிகள் அடையாளமிடப்பட்டு சோதனை நடவடிக்கை இடம்பெற்று வருகின்றதுடன் புதைக்கப்பட்டிருந்த கன்னி வெடிகளில் மனிதர்களோ மிருகங்களோ இன்று வரை அதில் அகப்படாமல் காப்பாற்றப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
நாளை முதல் வருகின்ற 16ஆம் தேதி வரை நடைபெறவுள்ள பொக்டா மாநாட்டுடன் இணைந்து சிறப்பு போக்குவரத்து திட்டத்தை போலீசார் அறிவித்துள்ளனர்.
இந்த மாநாடு பம்பலப்பிட்டி போக்ரா பள்ளிவாசல் மற்றும் இலங்கை கண்காட்சி மற்றும் மாநாட்டு மையத்தில் நடைபெறவுள்ளது. இதனை முன்னிட்டு காலி வீதி, கொழும்பு கோட்டை மற்றும் பம்பலப்பிட்டியில் உள்ள மெரைன் டிரைவிற்குள் நுழையும் பல வீதிகள் காலை 8 மணி முதல் 11 மணி வரை, பிற்பகல் 1 மணி முதல் பிற்பகல் 3 மணி வரையும் வீதிகள் மூடப்படும். அதே நேரம் அன்றைய தினம் மாலை 5 மணி முதல் இரவு 10 மணி வரை வீதிகள் மூடப்படும் என போலீஸ் ஊடக பேச்சாளர் SSP Nihal Thalduwa தெரிவித்துள்ளார். மேலும் மாநாடு நடைபெறும் சுற்றுவட்டார பகுதிகளில் போக்குவரத்து கட்டுப்பாடுகள் விதிக்கப்படும். இந்நிகழ்வில் பல்வேறு நாடுகளிலிருந்து சுமார் 15,000 போக்ரா சமூகத்தினர் கலந்து கொள்வார்கள் என எதிர்பார்க்கப்படுகிறது.
கொழும்பு கொம்பனி வீதியின் அடுக்குமாடியிலிருந்து விழுந்து உயிரிழந்த மாணவர்கள் இருவருக்கும் இடையில் மோதல் எதுவும் இடம்பெறவில்லை என விசாரணையில் தெரியவந்துள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர்.
சம்பவ தினத்தன்று பதிவான CCTV காட்சிகளின் அடிப்படையில் விபத்து இடம்பெற்ற தருணத்தில் இருவரும் சுமூகமான முறையில் இருந்துள்ளமை கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை ஆரம்பகட்ட விசாரணைகளின் மூலம் இருவரும் போதைப் பொருள் பயன்படுத்தவில்லை என்பதும் தெரிய வந்துள்ளது. விபத்தில் உயிரிழந்த மாணவி உயரமான இடத்தில் இருந்து படம் எடுப்பதில் ஆர்வம் உள்ளவர் எனவும் புகைப்படம் எடுக்கும்போது அவர்கள் தவறி விழுந்திருக்கலாம் எனவும் சந்தேகிக்கப்படுகிறது. மாணவியின் கையடக்க தொலைபேசியில் அவ்வாறான பல படங்கள் காணப்பட்டதாகவும் புகைப்படம் எடுக்க முயன்ற வேளை அவர்கள் 67வது மாடியிலிருந்து தவறி விழுந்திருக்கலாம் எனவும் போலீசார் தெரிவித்தனர். எனினும் இது தற்கொலையா இல்லையா என்பது குறித்து இன்னமும் தீர்மானிக்கவில்லை என போலீஸ் பேச்சாளர் தெரிவித்துள்ளார்.
மொரட்டுவ பகுதியில் ஐஸ் போதைப்பொருள் மற்றும் போதைப்பொருள் கடத்தலில் ஈடுபட்டு வந்த யுவதி ஒருவரை போலீஸ் விசேட அதிரடிப்படையினர் கைது செய்துள்ளனர்.
மொரட்டுவ படை முகாமின் மோட்டார் சைக்கிள் அணி அதிகாரிகள் குழு மற்றும் போலீஸ் மோட்டார் சைக்கிள் குழுவின் அதிகாரிகள் குழு இணைந்து நடாத்திய கூட்டு நடவடிக்கையின் போது யுவதி கைது செய்யப்பட்டுள்ளார். மொரட்டுவை லுனாவ பகுதியில் உள்ள வீடொன்றில் மேற்கொள்ளப்பட்ட சோதனையின் போதே குறித்த யுவதி கைது செய்யப்பட்டதாக போலீசார் தெரிவித்தனர். அந்த வீட்டிலிருந்து 80 மில்லி கிராம் ஐஸ் மற்றும் 500 போதை மாத்திரைகள் கைப்பற்றப்பட்டுள்ளதாகவும் போலீஸ் விசேட அதிரடிப்படையினர் தெரிவித்தனர். கைது செய்யப்பட்ட யுவதி மேலதிக விசாரணைகளுக்காக மொரட்டுவ போலீஸ் நிலையத்தில் ஒப்படைக்கப்பட்டுள்ளார்.
பாடசாலை மாணவர்களுக்கு வழங்கப்பட்ட சானிட்டரி நாப்கின் வவுச்சர்களின் செல்லுபடியாகும் காலம் நீட்டிக்கப்பட்டுள்ளது.
அதன்படி மாணவர்கள் ஸ்கேன் செய்யப்படாத வவுச்சர் மூலம் எதிர்வரும் 11ஆம் திகதி முதல் ஆகஸ்ட் மாதம் 10ஆம் திகதி வரை நப்கின்களை கொள்வனவு செய்ய முடியும். இதற்கான அனுமதியை கல்வி அமைச்சின் செயலாளர் வழங்கியுள்ளார். முன்னதாக 2024ஆம் ஆண்டில் பாடசாலை மாணவிகளுக்கு குறித்த திட்டத்தின் முதல் கட்டம் எதிர்வரும் ஜூலை மாதம் 10ஆம் திகதியுடன் முடிவடையும் என அறிவிக்கப்பட்ட நிலையில் தற்போது காலம் நீடிக்கப்பட்டுள்ளது.
மூதூர் போலீஸ் பிரிவில் உள்ள கிளிவெட்டி பகுதியில் உள்ள பாலடைந்த கிணத்திலிருந்து 25 வயது யுவதி ஒருவரின் சடலம் நேற்று மாலை மீட்கப்பட்ட பின்னணியில் 6 சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளதாக மூதூர் போலீசார் தெரிவித்துள்ளனர்.
அந்த வகையில் கொலை செய்ததாக சந்தேகிக்கப்படும் காதலனின் தந்தை, சித்தப்பா மற்றும் பாழடைந்த கிணற்றில் சடலத்தை போட்டு அதற்கு மேலால் குப்பைகளை போட்டு மூடியதாக சந்தேகிக்கப்படும் பெக்கோ இயந்திர சாரதி, பெக்கோ வாகன தரகர், கொலை செய்யப்பட்டதை வெளிப்படுத்திய சந்தேக நபர் என 6 பேர் கைது செய்யப்பட்டுள்ளதாக மூதூர் போலீசார் தெரிவித்தனர். கைது செய்யப்பட்டவர்கள் போலீஸ் காவலில் வைக்கப்பட்டுள்ளனர். மூதூர் போலீஸ் பிரிவின் கிளிவட்டி பகுதியில் உள்ள பாழடைந்த கிணற்றிலிருந்து நேற்றைய தினம் யுவதியொருவரின் சடலம் ஒன்று மீட்கப்பட்டுள்ளது. குறித்த யுவதி கொலை செய்யப்பட்டு கிணற்றினுள் போடப்பட்டிருக்கலாம் என சந்தேகிக்கப்படுகிறது. பாழடைந்த கிணற்றில் சடலம் ஒன்று கிடப்பதாக மூதூர் போலீசாருக்கு கிடைக்கப்பெற்ற ரகசிய தகவலின் அடிப்படையில் அகழ்வு செய்வதற்காக மூதூர் நீதிமன்ற அனுமதியை போலீசார் பெற்றிருந்தனர். இந்த நிலையில் மூதூர் நீதவான் நீதிமன்ற நீதிபதி தஸ்னீம் பவுசான் முன்னிலையில் குறித்த கிணறானது பெக்கோ இயந்திரம் மூலம் அகழ்வு செய்யப்பட்ட போதே சடலம் மீட்கப்பட்டுள்ளது. இவ்வாறு சடலமாக மீட்கப்பட்டவர் சேருநுவர தங்கநகர் பகுதியை சேர்ந்த நடேஷ்குமார் வினோதினி, வயது 25 என தெரிய வருகிறது. மீட்கப்பட்ட சடலமானது சேதமடைந்த நிலையில் காணப்பட்டது. அத்தோடு யுவதியின் கைப்பையும் கிணற்றிலிருந்து மீட்கப்பட்டுள்ளது. உயிரிழந்த யுவதி காதலனினால் கொலை செய்யப்பட்டு கிணற்றினுள் வீசப்பட்டிருக்கலாம் என சந்தேகிக்கப்படும் நிலையில் 25 வயதான காதலன் தலைமறைவாகியுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. சம்பவம் தொடர்பிலான மேலதிக விசாரணைகளை மூதூர் போலீசார் முன்னெடுத்து வருகின்றனர்.
முல்லைத்தீவு ஜெயங்கன்குளம் போலீஸ் பிரிவுக்கு உட்பட்டு காட்டுப்பகுதியை அண்மித்துள்ள பகுதியில் ஆணொருவரின் சடலம் நேற்று மீட்கப்பட்டுள்ளது.
கிளிநொச்சி நீர்ப்பாசன குளமான அக்கராயன் குளத்தின் பின்பகுதியிலேயே குறித்த சடலம் மீட்கப்பட்டுள்ளது. அப்பகுதியானது முல்லைத்தீவு ஐயங்குளம் போலீஸ் பிரிவுக்குட்பட்டமையும் குறிப்பிடத்தக்கது.
இத்துடன் சமூகத்தின் மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவு பெறுகின்றன. தொடர்ந்தும் சமூகத்தோடு இணைந்திருங்கள்.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை Subscribe செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.